அனைவருக்கும் வணக்கங்க. இதுதாங்க நம்ம ராணி அம்மா கொம்பன் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து சர்ஜரி பண்ணதுங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருமே திருப்பூரில் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கால் எடுத்துட்டோம். நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் இவங்களுக்கு செட்டு போட. இனிமேல் இவங்களுக்கு செட்டு போட்டால் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம நம்ம இடத்துல வச்சு பார்த்துக்க முடியுங்க. இல்லைன்னா தெருவில் விட முடியாது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள். இது வரைக்கும் ஒரு 40,000 ரூபாய் வந்து உதவி கிடச்சிருக்குங்க. அது 100, 200, ஒரு சிலர் ஒரு 3000 அந்த மாதிரி அனுப்புனது எல்லா அமௌண்ட்டுமே. அப்படி இருந்து பத்தலைங்க. 40,000 ரூபாய் தான் இது வரைக்கும் உதவி கிடச்சிருக்கு. ஒரு 2 லட்ச ரூபாயாவது சுற்றி செட்டு போட்டு ஃபினிஷிங் பண்ண செலவாகுங்க. அதனால் வந்து முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். எப்படின்ட்டு பார்க்கலாம். செட்டு கண்டிப்பாக போட்டாகணும் இவங்களுக்கு. இல்லை யாராவது செட்டு போட்டு கொடுக்க முன் வந்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். எது பண்ணாலும் எனக்கு சந்தோஷந்தாங்க. ஆனால் இவங்களை திரும்ப தெருவில் விட முடியாது. அது ஒன்றில் மட்டும் உறுதியாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து 15 நாள், 10 நாள் முதல்ல போர்டிங் போட்டிருந்தோம். அப்புறம் 15 நாள், இப்போ 10 நாள் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். போர்டிங் காசே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 28,000 பக்கம் ஆயிடுச்சுங்க. அது முடியல. அதனால் இவங்களுக்கு செட்டு போட நீங்கள் உதவி பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நான் இந்த சேவையை தொடர்றேன். இந்த வாயிலா ஜீவனுங்க என்னை நம்பி தான் இருக்காங்க. நான் உங்களை நம்பி இருக்கேன். உங்கள் உதவியை எதிர்பார்த்து இவங்களுக்கு செட்டு போட காத்துக்கிட்டு இருக்கேங்க. நன்றி, வணக்கம்.